அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 ஏக்கர் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் டு தாராபுரம் 4 வழிச்சாலையிலிருந்து 5 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு, பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கராங்க. தெளிவான தட வசதிங்க. இந்த ரோடு பேஸ்லேயே அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பூமியில் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் ஃபுல்லாகவே பூமியாகவே வந்துடுதுங்க. உங்களுக்கு தடம் 30 அடிக்கு மேலேயே அகலம் வந்துடுதுங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆகிக்குதுங்க. பூமி நல்லா சமசதுரமாக வருதுங்க. 4 ஏக்கராங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கம்மி பட்ஜெட் பூமிங்க. இந்த ஏரியா விற்கிற விலையை விட இது வந்து கம்மியான ரேட்டுக்கு கிடைக்குதுங்க. நல்லா அவுட்டரில் வர்றதுனால பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்கு எல்லாமே சூட்டபிள் ஆகும் இந்த ப்ராப்பர்ட்டி. விவசாயத்துக்கும் சூட்டபிள் ஆகுங்க. எல்லா ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா காங்கேயம் தாராபுரம் ரோட்டுக்கும் திருப்பூர் தாராபுரம் பைபாஸ் ரோட்டுக்குமே இடையில வருதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ரெண்டு மெயின் ரோடு ஆக்சஸிங்குமே பக்கத்தில் வந்துடுதுங்க இந்த பூமிக்கு. டோட்டல் ஏரியா 4.5 ஏக்கராங்க. இந்த பூமிக்கு ரெண்டு சைடு பார்த்தோம்னா பென்சிங் வந்துடுதுங்க. மீதி ரெண்டு பக்கம் மட்டும் பென்சிங் போட்டால் போதுங்க. நாம தேவைப்பட்டால் போட்டுக்கலாங்க, இல்லைனாலும் விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல செம்மண் காடுங்க. சமசதுரமாக வருதுங்க. 4.5 ஏக்கரா பார்த்தீங்கன்னா சமசதுரமாக இந்த பூமி வந்துடுதுங்க. இந்த பூமி தானுங்க. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கரா 25 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபாய்க்கு இருக்குதுங்க, மேலேயே இருக்குதுங்க மார்க்கெட் நிலவரம் அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 25 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க ஃபைனல் ரேட்டு. இந்த பூமி பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.